அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி அருள் திரு பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி 21வது பாடல். பரம பேதம் போத ரசித சகிதம் சம்பவாதிதம் அப்ராய மேயம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இந்த அற்புதமான 21வது திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பரமபேதம், பேதம் என்றால் உண்மை விளக்கம். போது மலர்ந்து விரிந்த பூ அக உண்மை ஞானம் வெளிப்பட்டு நிலை உள் மலர்ந்த போதமாம். பரமபோதம் என்றால் மிக நன்றாக விளக்கமுற்று திகழும் நிலையமாம். இது அரு உருவாகிய பிரணவ வடிவ அனுபவமாக உள்ளதாம். ஆம். பேத ரகித சகிதம் என்று வள்ளல் பெருமான் குறிப்பிடுகின்ற சொல்லு இவ்சுக வடிவில் இருப்போரை உள்ளபடி அறிய முடிகின்றது இல்லை. ஆனால் சாதாரண உருவத் தோற்றம் கொண்டவராய்த்தான் உலகிகள் காண முடியும். இதுவே போத சகிதம் எனப்பட்டுள்ளது. மேலும் இந்த அருள் வடிவம் அருள் நாணமாயிருத்தலின் அருளே இயல்பாய் கொண்டுள்ளது. இதனால் அறியாமை என்றும் அங்கார போதம் இல்லாமலும், அதாவது போத ரகிதமாகவும் அருள் ஞான போத சகிதமாகவும் உள்ளதாம். இது மேலே சம்பவ திதம், அதாவது முன்கூட்டியே எதிர்பாராது திடீரென நிகழ்வது, வெளிப்படுவது சம்பவம். மறைப்பின்றி விளங்க வருவது எனவும் கூறப்படும் இச்சம்பவம் இம்மாதிரி நேருகின்ற ஒரு சம்பவம் அல்ல. நம் கடவுள் அனுபவ தோற்றம் புதிதாய் தோன்றிடாது.